மனதில் உள்ள விஷயங்களை எப்பொழுதும் வெளிப்படையாக, யாருக்கும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் தயங்காமல் தயக்கம் இல்லாமல் வெளிப்படையாக பேசும் குணாதிசயம் கொண்ட அன்பார்ந்த மேச ராசி அன்பர்களுக்கு இந்த ஜூன் மாதத்தில் கிரகங்களால் ஏற்பட போகின்ற மாற்றங்கள் என்ன, முன்னேற்றங்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, இந்த மாதம் உங்களுக்கு ஒரு அற்புதமான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. பொருளாதார விஷயங்களில் தடைகளை விலக்கி உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான ஒரு மாற்றத்தை உங்களுக்கு குரு பகவானும் கொடுக்க போகிறார். அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியல, கொடுத்த வாக்கை காப்பாற்றியே தீருவேன், நான் வைராக்கியக்காரன், என்னை மாதிரி வைராக்கியக்காரன் யாரும் கிடையாது. ஸோ என்னோடய வாக்கில் ஒரு உண்மை இருக்குது, அதை நான் காப்பாற்ற எதனாலும் தயங்காமல் செய்வேன் அப்படின்னு ரொம்ப நாளாக கிட்டத்தட்ட ஒரு 6 மாத காலமாக கூட ஒரு அழுத்தத்துடன் போராடி கொண்டிருக்கும், ஒரு நம்பிக்கையுடன் செயல்பட்டு கொண்டிருக்கும் நம்மளுடைய மேச ராசி அன்பர்களுக்கு உறுதியாக கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய செயல்பாடில் சூரிய பகவான் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்க போகிறார். உங்களுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, மேச ராசினா கோபமும்பாங்க, மேச ராசினா கோபக்காரன், எப்போ பார்த்தாலும் கோபமாக தான் பேசுவாங்க, அவங்ககிட்ட வந்து அந்த வார்த்தையிலே பட்டு பட்டுன்னு வரும் அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நான் என்ன சொல்லுவேன்னா, உங்களை புரிந்து கொள்ளாதவர்கள் சொல்லும் வார்த்தை. உண்மையிலேயே உங்களை புரிஞ்சு கொள்ளாதவங்க மட்டும் தான் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்துவாங்க. என்னையை பொறுத்தளவு மேச ராசி மாதிரி ஒரு பாசமான ஒரு நபர் அப்படின்னா இருக்கிறது ரொம்ப வாய்ப்பு குறைவு. ஆனால் அந்த பாசத்தை வாங்கிட்டு ஆப்போசிட்டில் உள்ள நபர்கள் ஏமாற்றத்தை கொடுக்கும்போது உங்களுக்கு கோவம் வரும், அது உண்மை. ஓகேவா? அதை என்ன சொல்லுவோன்னா, மற்ற ராசிக்கெல்லாம் கோவம் ஒரு 60% 70% வரும் அப்படின்னா, உங்களுக்கு குறைஞ்ச ஒரு 90 டிகிரி, அதாவது 90% அப்படியே ஃபுல் பவரில் உங்களுடைய கோபத்தை வந்து கண்ணில் காட்டிடுவீங்க. அதில் வந்து சில நேரங்களில் உங்களுடைய நல்ல விஷயங்களை நீங்கள் இழக்கக்கூடிய சூழ்நிலை கூட இருந்திருக்கும். ஏன்னா உங்களை அறியாமல் வர கோபம், உங்களுக்குள்ளே வர ஒரு வேகம் அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த எனர்ஜி, அந்த ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படிங்கிறது உங்களுடைய கோபத்தில் நீங்கள் காட்டும்போது அதை வந்து என்ன செய்வாங்கன்னா, கூட இருக்கவங்கலாம் கோபக்காரன், இவன் எப்பவுமே வந்து கோபமாக தான் பேசுவான், இவனை புரிஞ்சுக்கிற முடியாது அப்படிம்பாங்க. ஆனால் உண்மையாக உங்களை அன்பாக நேசித்து ஒரு பாசமாக உங்களுடன் பழகின யாருமே இந்த வார்த்தையை உபயோகப்படுத்த மாட்டாங்க. ஏன்னா உங்களை போல் ஒரு அன்பான நபர் மிக இருப்பது குறைவு. இதுதான் உண்மை. ஸோ இப்படிப்பட்ட ஒரு அன்பான மனநிலை கொண்ட உங்களுக்கு வேலையில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. ரொம்ப நாளாக இருக்கிற இடத்த விட்டு பறந்துருவோமான்லாம் நினச்சி ரொம்ப ரொம்ப போராடினீங்க பார்த்தீங்களா? ஸோ அந்த போராட்டத்துலேருந்து உங்களுக்கு விடிவு காலம். இந்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்திலேயே உங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகளை கொடுக்கும், புதிய உறவுகளை கொடுக்கும், புதிய நம்பிக்கை கொடுக்கும், எடுக்கிற முயற்சியில் வெற்றியை கொடுக்கும். முயற்சி மட்டும் இருமுறை எடுக்க வேண்டும். எழுதி வச்சுக்கோங்க. உறுதியாக இந்த மாதம் எந்த முயற்சி எடுக்கிறதாலும் மறுபடியும் நம்பிக்கையுடன் ஒரு முயற்சி எடுக்க வேண்டும். எடுக்கும்பொழுது உங்களுக்கு உறுதியாக வெற்றி உண்டு. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ஹெல்த் வைஸாக உள்ள பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆக போகுது. எவ்வளோ போராட்டங்கள், ஆஸ்பத்திரி செலவு, எவ்வளோ விரைய செலவுகள், அதான் சொல்லணும்னா நம்பிக்கிட்ட, அதாவது நம்பி நிறைய பேர் கொடுத்து ஏமாந்தது. ஸோ இதெல்லாம் இனிமேல் கிடையாது. உங்களுடைய தன்னம்பிக்கை, உங்களுடைய செயல்பாடு மூலமாக வெற்றி பெறுவீங்க. ஸோ அதே போல் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவீங்க. பொருளாதார நிலையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான நபர்கள் உங்களுக்கு உதவி புரிவாங்க. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய உறவுகளில் ஏதாவது சின்ன விரிசல் ஏற்பட்டது, கணவன் மனைவி ஒரு உறவுக்குள்ளே சின்ன ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு, எங்களால் ஒரு புரிதலோடு பேச முடியல, என் மனைவிட்ட நான் பேச முடியல, என் மனைவிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன், இல்லை என்னுடைய கணவர் என்னை புரிஞ்சுக்கிட்டு என்கிட்ட பேசணும்னு ஆசைப்பட்றேன். ஸோ இப்படிலாம் யாராச்சும் மேசராசி அன்பர்கள் மனசுக்குள்ளே ஒரு ஃபீலிங்கோடு இருந்தீங்கன்னா அந்த கவலை இனிமேல் மாறப்போகுது. இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சாதகமான ஒரு மாதம். உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி, அது வந்து உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தாலும் சரி, உங்களுடைய நண்பர்களாக இருந்தாலும் சரி, உங்கள் மீது ஒரு அக்கறை செலுத்துவதற்கான, உங்களை மீண்டும் தொடர்பு கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. ஸோ மேசராசி அன்பர்களை யாராவது தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னா தொழிலில் நல்ல வெற்றி பெறுவதற்கான ஒரு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் மூலமாக உங்களுக்கு எல்லா விஷயங்களிலுமே இந்த மாதம் ஒரு அற்புதத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான மாதமாக இருக்குது. அதே போல் இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடாத விஷயம் என்னென்னா, முடிஞ்சளவு யாரிடமும் உங்களுடைய புதிய ரகசியங்களை சொல்ல வேண்டாம். ஏதாவது புதுசாக ஒரு விஷயம் செய்யலான்னு ஐடியா பண்ணியிருக்கீங்க, ஒரு பிளான் போட்டிருக்கீங்கன்னா, ஸோ அதை உங்களுக்குள்ள மனசுக்குள்ளே வச்சு அதுக்கான செயல்பாடுகளை ஒரு முறைக்கு இருமுறை எழுதி பார்த்து அல்லது நீங்களே அதை வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஸோ நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உறுதியாக மேசராசிக்கு இந்த மாதம் ஒரு அற்புதமான ஒரு பொற்காலம் என்ன சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு குரு பகவானும் சரி, அதே போல் ராகுகேது பகவானும் சரி ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை கொடுக்க போகிறாங்க. ஸோ இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த மாதம், அதாவது இந்த ராகுகேது பயிற்சி குரு பயிற்சிக்கு அப்புறம் இந்த மாதத்தில் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் உங்களுக்கு இருக்கிறது. ஸோ இந்த மே மாதம் முடிந்து ஜூன் மாதத்தில் கிரகங்களால் ஏற்படுகின்ற மாற்றத்தில் the top of first அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு டாப் லிஸ்ட்டில் ஃபஸ்ட் லிஸ்ட் அப்படின்னு கொடுக்கலாம். நீங்கள் அந்தளவுக்கு சிறப்பாக இருக்க போகிறீங்க. இந்த ஜூன் மாதத்தில் நீங்கள் என்ன வழிபாடு செஞ்சால் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும், மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கும் அப்படின்னா முருகன் கோவில் வழிபாடு. முருகா என்னுடைய வாழ்க்கையில் மாற்றத்தை கொடு, நீ தான் பொறுப்பு அப்படின்னு சொல்லி கையெடுத்து கும்பிடுங்க. கவலையெல்லாம் இல்லாமல், கஷ்டங்கள் இல்லாமல் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ இறைவன் முழு ஆசீர்வாதத்துடன் முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும் என்பது நிதர்சனமான உண்மை.